ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இன்றைக்கி மிக முக்கியமான கிரிப்டோ சார்ந்த ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி ஃபேஸ்புக்லேயும் சரி, டெலிகிராம் சேனல்லையும் சரி, கிரிப்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கிளம்பியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இதனுடைய எண்ணிக்கை வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. நீங்கள் நிறையா பேர் வந்து ஃபேஸ்புக் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஃபாரினர்ஸ் நிறையா பேர் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. நீங்கள் கிரிப்டோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா, பிட்காயினில் உங்களுக்கு அமௌண்ட்டு நிறையா வரும், எத்திரியம் காயினில் நிறையா அமௌண்ட்டு வரும் அப்படின்னு சில காயின்ஸை சொல்லி நாங்கள் அதில் பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்துகிறோம், நீங்கள் வாங்க, முதல்ல ஆறாயிரரூவா கட்டுங்க, எட்டாயிரரூவா கட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய மெசேஜ்களை வந்து அனுப்புவாங்க டெலிகிராம் சேனல்லையும் ஃபேஸ்புக்லேயும். இதை நான் நல்லா பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அதிலெல்லாம் எதுவுமே யாரை நம்பியும் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. கிரிப்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து நீங்கள் செப்ரேட்டாக எக்ஸ்சேஞ்சில் போய் உங்களுடைய தரவுகளை கொடுத்து நீங்கள் அதில் வேணால் உங்களுடைய காயின்ஸை வாங்கி சேமித்து வைக்கலாம். இது மாதிரி மற்றவர்கள்ட்ட கொடுத்து நான் வந்து பிஸ்னஸ் பண்ணுறேன், ட்ரேட் பண்ணுறேன், எனக்கு நிறைய அமௌண்ட் வந்துடும், நான் இன்றைக்கி பத்தாயிரம் கொடுத்தா நாளைக்கு இருபதாயிரம் வந்துடும் அப்படின்ற எண்ணத்தில் யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க. கிரிப்டோ காயின்ஸ் ஹைலி வாலட்டைல். ஒரு நாளைக்கு இருபது பர்சன்டேஜ் ஏறும், நாற்பது பர்சன்டேஜ் வந்து குறையும். இதில் யாராலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுக்க முடியாது. நீங்கள் இன்றைக்கி பத்தாயிரரூபா கொடுத்தா நாளைக்கு இருபதாயிரரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி பணத்தை கொடுத்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்டோக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கிரிப்டோவை வந்து தொடர்ந்து கவனிச்சுட்டு வரேன். அந்த வகையில் இந்த ஆண்டு கிரிப்டோவுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்குது. உங்களுக்கு கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா முறையாக கற்றுக்கோங்க. அது சார்ந்து நிறையா படிங்க. படித்து பிட்காயின், எத்திரியம், எக்ஸ்ஆர்பி, சொலினா இப்படி ஒவ்வொரு காயினையும் வந்து படிங்க. இந்தியாவில் என்னென்ன எக்ஸ்சேஞ்ச் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் அமௌண்ட்டு வந்து வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் எடுக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், கிரிப்டோவில் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது உங்களுக்கு மெசேஜ் பண்ணால் தயவு செய்து இக்னோர் பண்ணுங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட நூறுக்கு மேற்பட்ட ஸ்கேம்ஸ் வந்து கிரிப்டோவில் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்குது.
முந்நூறு கோடி எடுத்து ஓடிட்டார், ரெண்டாயிரம் கோடி எடுத்து ஓடிட்டார், நான் அவரை நம்பி ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தேன், ஏமாற்றிட்டார் அப்படின்னு சொல்லி நூற்றுக்கணக்கான கிரிப்டோ ரீதியாக நிறைய கேசஸ் வந்து டெய்லி ஃபைல் ஆகிட்டுருக்கு. அந்த அடிப்படையில் அந்த கிரிப்டோ ஸ்கேமை வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா அது ரிலேட்டடாக யார் மெசேஜ் பண்ணாலும் உங்கள் நண்பர்களே வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் நாங்கள் அறுபது பர்சன்டேஜ் தருவோம், எண்பது பர்சன்டேஜ் தருவோம் அப்படின்னு சொன்னால் தயவு செய்து நம்பாதீங்க. நீங்கள் உங்களுடைய நாலேஜை வளர்த்துக்கிட்டு நீங்களாகவே அதில் ஒரு குவான்டிட்டி ஆஃப் காயின்ஸை வாங்கி வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து யார் சொன்னாலும் கிரிப்டோவை தயவு செய்து வாங்காதீங்க. நன்றி, வணக்கம்.